இந்த மனுஷன் வர நேரம் காலத்தை ஏதோ கூப்பிடுவார் டி. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு சொன்னா செம்ம கேள்வி கேட்பாரு என்னைய. இரு, நான் எப்படியா சமாளிக்கிறேன், நீ வீட்லயே ஆமான்னுடு. ம். ஏங்க, நான் எங்க போறேன்? அதை லலிதா வீட்ல, அவ வீட்ல ஏதோ விசேஷமா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறாங்க. செத்த இருங்க வர. சும்மா செத்த நேரம் வெளில வரத்து பத்தல, உடனே ஆளை தேடிக்கிட்டே வந்துருவீங்க நீங்க.
ஐயோ ஐயோ எப்பா, என்ன மாதிரி பேசுகிறா பாட்டிவா? அவ என்ன கடையை பார்க்க வேண்டா, என்னத்த சொல்ல வேண்டா? பக்குன்னு மாட்டி அவ வீட்டில் விசேஷம் அனுப்பிட்டாளா இவ? ஏம்மா அவன் இப்படி தான் நம்பி நம்பி குட்டி சவரா போகிறான் போல இருக்கு. இப்போ பாறான், இந்த பக்கம் பார்த்து திரும்பி விட்டு என்னை பார்த்து அரிச்சு அரிஞ்சு என்னை கேள்வி கேட்க வரான் பாரு. கேள்வி அவளை விட்டுடுவான், என்ன கேள்வி கேட்டு கிடப்பான். வயசான பொம்பளைக்கு தான் இப்போ வேடு கட்டுறான்.
அப்படியா பஞ்சவர்ணம், போயிட்டு வாம்மா. இது யாரு, நம்ம லலிதாவா?
ஆமாண்ணே, ஆமா, எங்க வீட்ல ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறேன், அதை பார்த்து சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். டக்குன்னு நான் வேற ஏதோ கதையை பேசிக்கிட்டு இருந்துட்டேன். உங்களையும் கூப்பிட்டு சொல்லலாம்னு தான் பார்த்தேன். சரி அக்கா வரேன்னாங்களா, சரி வாங்க கிளம்புவோம்னா அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு கிளம்ப பார்த்துட்டேன். உங்க ஞாபகமே மறந்து போச்சுன்னு நீங்களும் வாங்கண்ணே. அட பேதியில போறவ எப்படி அவரையும் கூப்பிடுறா பாரு. அட கடவுளே, அவரும் வந்து போட்டாருன்னா என்ன நடக்கும் அங்க? கடவுளே கடவுளே. இவ பயத்துல என்னத்த பேசணும்னு தெரியாம பேசிக்கிட்டு நிக்கிறா.
இல்லம்மா பரவாயில்ல, அதான் பஞ்சவர்ணம் வராளே, நான் எதுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போயிட்டு வாங்க.
அவர் தான் போயிட்டு வாங்கன்ட்டாரா, நீ வாட்டி வா போவோம், நேரம் ஆகுது பாரு. வீட்டுக்கு வந்து எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, வா போவோம். வாங்கக்கா போவோம். ஆமா, இன்னும் நிறைய பேரை கூப்பிடணும், வாங்க போவோம். ஏம்மா சாமி, எப்படி அந்த மனுஷனை விட்டா போதும்னு வந்த நானு, நீ என்னன்னா இல்லாத கதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு நிக்கிறியாட்டி பைத்தியக்காரி. அக்கா, நீ பேசுற பேச்சிலேயே ஒரு பொய்ய சொல்லிவிட்ட, நான் அப்புறம் என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? எனக்கு என்னென்ன வாயில வருதோ எல்லாத்தையும் சொல்லி வச்சேன், இதுல என்ன தப்பு? சரி நட பின்ன வேகமா.
என்னம்மா இங்க உட்காந்துருக்குறீங்க? ம், நீங்க எங்க போயிட்டு வரீங்க? உங்களை நான் என்ன சீக்கிரம் வந்து பார்க்குறேன், வீட்டில் ஆளே காணுமே. நீங்க எப்போ பார்த்தாலும் இப்படி ஊர் சுத்திக்கிட்டே தான் இருப்பீங்களாம்மா? இப்போ நீங்க எங்க தான் போயிட்டு வரீங்க?
யாட்டி கேள்வி கேட்குறான் பாருட்டி. ஏதாவது சொல்லிட்டி சமாளிட்டி. யாட்டி பம்புஷான், நீ என்னென்னவோ சொல்லி சமாளிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்ன வாயை பொழந்துக்கிட்டு உட்காந்துருக்க பாரு அவனை பாட்டு விட்டு. யாட்டி சொல்லுட்டி. தாண்டா சுப்பு, என்னடா நீ வயசானவங்களுக்கு வேடு கட்டிக்கிட்டு நிற்கிறியா? நாங்கள் ரெண்டு பேரும் இங்கெல்லாம் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த தோட்டத்து பக்கம் கடந்த புல்லெல்லாம் என்ன எடு வேற மாதிரி செடியை முளைச்சி கிடக்குறா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா? அம்மா எங்கே போனா என்ன இது என்ன புதுவித கேள்விலாம் கேட்குறியாடா தம்பி? வயசான காலத்தில் அவங்க வயசுக்கு தகுந்த ஆளுங்க கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்க முடியும். வீட்டுக்குள்ளேயே உட்காருங்கன்னா என்னடா தம்பி அர்த்தம்? ஏப்பா உனக்கு புரியறதில்ல, இத்தனை வயசு பிள்ளையா இருக்கிறியா, எப்படிதான் உனக்கு புரிய வைக்கிறது?
அட அம்புஜம் சின்னம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அம்மா எல்லார் கூடயும் போய் போய் பேசி சண்டை வளர்த்து விட்டுடுமுன்னு எனக்கு பயமா வந்துருச்சு பார்த்துக்குங்க.
இல்லைன்னா நான் ஏன் இவங்களை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்? அன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கேயோ போயிட்டு ரெண்டு பேரும் லேட்டாக தான் வந்தாங்க. இவ கொஞ்சம் லேட்டாக வந்துப்புட்டா கேட்டா யார் வீட்டு புள்ளையோ ஓடி போயிடுச்சு, அதுக்கு ஆளை எடுத்து விட்டுப்புட்டு இவ இதை வீடு வர வாடகை பார்த்து வச்சுட்டு வந்திருக்கிறாளான்னு அம்மா சொன்னாங்க பார்த்துக்குங்க. சொன்னப்ப அவளை போட்டு அவ்வளவு அடி அடிச்சு புட்டேன். ரெண்டாவது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எதுக்கு போய் அந்த பொண்ணு ஓடி போன வீட்டில் உக்காரணும்னு சொல்லுங்க. நாளைக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு கதை பேசுனாங்கன்னா என்ன ஆவறது? நம்ம தராதரம் என்ன ஆவறது சொல்லுங்க. ஏற்கனவே ஊரெல்லாம் மொட்டச்சியா மொட்டச்சியா பயங்கரமாக பேசும், அந்தைக்கும் இந்தைக்கும் சண்டை வாங்கி வைக்கும், குடும்பத்தை பிரித்து விடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அம்மா. இது ஏன் இப்போ அம்மாவுக்கு தேவையில்லாத வேலைன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வேற மாதிரி நீங்கள் போங்க வாங்க, எதுவும் பிரச்சனை இல்லாத இருந்துட்டா எனக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க பார்ப்போம். இப்போ கூட எங்கே போனாங்கன்னு தெரியல, வந்து இங்கே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பொழுது போயிருச்சே, உள்ளே வர்றது இல்லையா? இதெல்லாம் கேட்டால் நான் ஆகாதவன், என்ன பண்ணுறது?
ஏன்டா ஏன் அவனும் நீனும் ஒன்றா தான் படித்தவனுவான். ஒன்று வாடா போடான்னு சொன்னால் ஒன்றும் தப்பு கிடையாது எதுவும் நினச்சிக்காட. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வளர்ந்தீங்க, ஒரே நல்ல குணத்தை தான் நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துறோம். இப்போ என்ன தம்பி நீ எல்லாரும் பெற்றவங்களெல்லாம் எகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற, அது என்ன பழக்க வழக்கம்? அட கடவுளை கடவுளை, அந்த மாதிரிலாம் பேசாதப்பா. அம்மா மனசு உடஞ்சி போய் உக்காந்துருக்குறாங்க பாரு. நினைக்கவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. பாட்டி, நான் ஒரு வயசானவ, என்ன போய் உள்ளே கட்டி போடணும்னு நினச்சா முடியுமாட்டி என் குணத்துக்கு? சொல்லு பார்ப்போம். நான் இப்படி ஊரில் என்ன நடக்குது ஏது நடக்குது நான் பார்க்குறேன். நான் போகிறேன், எதை ஏன் செட்டில் உள்ள ஆளுவ கூட உட்காந்துக்கிட்டு பேசுகிறேன். இது கூட இல்லைன்னா என்னடி ஆவறது என் நிலமை? பைத்தியமே பிடிச்சி போயிடும் பார்த்துக்க. என்னட்டு நான் சொல்கிறது, எல்லாம் என் நேரங்காலம். இப்போ அவள் காட்சி நிற்கிது, அதனால அவன் ஆடுற ஆட்டம். அதுக்கு என் மாமன் வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிற்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், இருக்கட்டும்.
என்னம்மா நீங்க, நான் உங்களை ஒன்றும் கேட்கல, இப்போ எதுக்கு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்கிறீங்க? அழாதீங்கம்மா, நான் உள்ள போறேன், வாங்க உள்ள. நீங்க எதுவும் பேச வேணாம், அழுவ வேணாம், நான் எதுவும் உங்களை கேட்கல. போறேன் போறேன், கம்முன்னு இருங்க.
ஏக்கா அவன் போகிறான்றானே, நீ எதுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுற? போகிறவனை ஒழுங்கா போ விடு. இம்ம நேரம் அவனுக்கு பயந்துக்கிட்டு நீ எங்கே உட்காந்து கிடக்குற. நமக்கு புது வேலை வந்துருச்சு, அதை பார்ப்போம். உன் மருமகளும் அந்த லலிதாவும் கூட்டுக்கிட்டு எங்கே போகிறாளுவோ அது என்னன்னு போய் ஒட்டு கட்டுப்புட்டு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குவோம் டி. ஏக்கா வாக்கா போவோம். தம்பி நீ உள்ளே போடா, எனக்கெல்லாம் உள்ளே வந்தா இறுக்கமாக இருக்குது, பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்கு. நானும் வரமாட்டேன் பொட்டிக்கு, நான் லேட்டாக தான் வருவேன், நீ உள்ளே போ.
என்னமோ பண்ணி தொலைங்க. நான் என்னத்த சொல்றது? ஒரு வார்த்தை சொன்னா நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அவ ஒழுங்கா இருந்தாலும் அவ தோல்வியை வந்து கூட்டுக்கிட்டு போயிடுறாங்க. எல்லாம் என் தலையெழுத்து, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நான் போறேன் உள்ள.
ஏக்கா என்னம்மா வருவான், என்ன வெட்டுவான், என் தலையை சீவுவான், எனக்கு பயமா இருக்குது, நான் ஊரை விட்டு காலி பண்ணுறேன்னு. அவன் வந்து டே இப்படி பேசிட்டு போகிறான், நீ என்ன இப்படி பயந்து கிடக்குற? என்னெல்லாம் நீ இப்போ ட்ராமா போடுறியா போடு. ம் அட லூசு மாடு, அவன் நீ இருக்கிறான் தாண்டி அவன் அப்படி பேசிட்டு போகிறான். அன்னைக்கு அவன் கோவத்தை பார்க்கணுமே. அட கடவுளை, என் புருஷன் எல்லாம் வயசுல எப்படி கோவப்படுவாரோ அப்படி கோவப்பட்ட மாட்டுக்காருக்கு ஒரே பயம் டாங்கல டாங்கல. என் மருமவ அப்படி ரத்தம் வர மாதிரி போட்டு அடிச்சு விட்டான். அப்போ நமக்கு பயம் இருக்குமா இருக்காரா? இவ பாரு எப்படி பேசுறாள் பைத்தியக்கார சரிக்கி. அப்படியா சொல்கிற? சரி சரி அதை விடு. வாக்கா, உன் மருமவள அவளு போயிட்டாள் வாக்கா. வாக்கா அவளோட பார்த்துக்கிட்டே போய் என்ன பேசுறாள்னு கேட்டுக்கிட்டு வருவான். நீ பட்டில என்ன குட்டுக்கள் மாரி உட்காந்துக்கிட்டியா நல்லா? சரி சரி வாட்டி, என் மாவன் இனிமேல் கண்டுக்க மாட்டான், வா போவோம்.
ஏக்கா நான் தான் கேட்கறேனே, உன் மாமியாரை நீ எப்படி தான் சமாளிக்கிற சொல்லு பாப்போம். அத்தனை கேள்வி கேட்குது என்னையே ஒன்னையே எல்லாத்தையும் சகுட்டுக்கு கேட்குதக்கா. ஒருத்தவங்க வீடு தேடி வந்திருக்காங்களே, சரி இப்படி மரியாதை கொடுத்து பேசுவோம்ல, தெரியவே தெரியாதாக்கா உன் மாமியாருக்கு? சட்டியே அவளை பத்தி பேசாதட்டி சும்மா. அவளை தான் இந்த ஊரே சிரிப்பா சிரிக்குதே, அவளை பத்தி நீ என்னத்துக்கு பேசிட்டு கிடக்குற? எனக்கே ஆத்திரமா வருதுட்டி. அவ இப்படிதான் எல்லாரும் யார் வந்தாலும் இப்படிதான் நடந்துக்குவா இந்த பொம்பளை. சரி வா வா, எனக்கு வர மனசுக்குள்ள அப்படியே வெடிச்சு போகுது கோவம். ஏவத்தான் என்ன அப்படிலாம் பேசினான்னு தெரியலையே. அதை நினைச்சு நான் நொந்து போய் வந்துருக்கேன். இவ பாரு, இவ எந்த நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாத. ஏக்கா இம்ம தூரம் நல்லா தானக்கா பேசிட்டு வந்த, நீ எனக்கு இடையில ரொம்ப கோவப்படுறியா? எனக்கு வர பயமா இருக்குக்கா, நீ யார் சொன்னதுன்னு சேர்ந்து கண்டுபிடி பண்ண வர சொல்லிவிட்டு என்னக்கா என்னைய வந்து இழுத்து கோத்து விட்டுற போல இருக்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன அவ்வளோதான்க்கா போட்டு பிச்சு எடுத்து விடுவாருக்கா. ஏட்டியே சும்மா இருட்டி, நான் உன்னெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன், வா போவோம் நேரத்தோட. இவளை எங்க உட்காந்து கழுவுன்னு தெரியல, போன போட்டா இங்க வந்து நில்லு கட்டினாக்கா அவளை எங்க நிக்கிறாளுன்னு தெரியல. அவள் வந்தாதான் தெரியும் என்ன பண்றாளோ ஏது பண்றாளோன்னு. ஏக்கா நீ பிரச்சனை பண்ற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் சொல்லிவிட்டேன். கடைசி நேரத்துல எனக்கு தெரியாது, நான் எதுவும் சொல்லலன்ட்டு போடுவோம் பாத்துக்க. சும்மா நீ இழுத்து எனக்கு கொளுத்து விட்டுட்டு போனா அப்புறம் என் புருஷன் என்னை கொன்னு விடுவார் கொன்னு. ஏடி அப்படிலாம் பண்ண மாட்டேன்டி, என்னடி இப்படி பேசுறாய்? வா வா போவோம், ஃபர்ஸ்ட் பேச அவளோட்ட பேசுவோம், என்ன சொல்றாளோன்னு கேட்போம் வா. என்னமோ சொல்ற, நானும் வரேன், எதுவும் பிரச்சனை இல்லாத இருந்தா நல்லது தான் பாத்துக்க. ஏக்கா என்ன இம்மா ஆத்தத்தோட வந்திருக்கிற? நீ வந்து வெளில நில்லுட்டி, நான் உங்ககிட்ட ரெண்டு பேட்டி பேசணும்ட்டு சொன்னியே, நான் வந்து நிக்கிறேன், என்ன இம்மா கோவத்துல வந்திருக்க? என்ன யார் மேல என்ன உனக்கு கோவம்? அட பைத்தியக்காரி, ஊரு புள்ள என்ன பேசுறாளுன்னு தெரிஞ்சுக்காமலே நீ இம்மா இதா இருப்ப அலட்சியமா.
ஏக்கா என்ன என்ன ஒண்ணுமே புரியாத லூஸ் ஆட்டம் பேசிக்கிட்டு கிடக்குறியா? எடுத்தோம் கவுத்தோன்னு.
அட இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம கடுப்பை ஏத்திக்கிட்டு. எட்டிய நம்ம பண்ணி என்ன அடி நம்ம பண்ணி வச்சுக்கிறோம்? இந்த ஊர்ல இருக்கிற மாடோட என்ன நம்ம சொல்லி வச்சுக்கிறாளுவா? ஏமா அந்த குட்டியும் அந்த பையனையும் இழுத்துட்டு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள ஓட வச்சு அவங்கள அந்த அந்த பையன் அவங்கன்னா அந்த பையனோட அத்தை மாவள்கிட்டேருந்து அவனை பிரிச்சு அதுக்கப்புறம் அந்த குட்டி கூட சேர்த்து அனுப்பி வச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு வீடு பார்த்து வச்சு சாமன் சட்டு வாங்கி கொடுத்து எல்லாம் நல்லது கெட்டதும் நம்ம பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தாயிரத்துக்கு நீ 2 பொண்ணு, நீ 2 பொண்ணு, நான் 2 பொண்ணு, 3 பொண்ணு, 6 பொண்ணு சேர்த்து அந்த பொண்ணுக்கு நம்ம சீர்வரிசை செஞ்சுக்கிறோமா. இந்த மாதிரி கதெல்லாம் ஊர்ல பேசிக்கிறாலும் என்ன பைத்தியக்காரி மாதிரி நீங்க பேசிட்டு கிடக்குறீங்க? எனக்கு எம்மா ஆத்திரமா இருக்கு தெரியுமாட்டி இதெல்லாம் கேட்க கொள்ள நட செய்யாத்தர சொன்ன மாதிரி சொல்றாள், அப்படியே சொல்றாள், எப்படி இருக்கும்? ஐயோ ஐயோ என்னக்கா சொல்ற? சீர்வரிசை செஞ்சிருக்கிறோம், சாம சட்டு வாங்கி கொடுத்துக்கிறோமா? எந்த கிறுக்கு மாடு சொன்னது அது?
என்னக்கா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? அடி லலிதா, ரொம்ப நேரம் என்கிட்ட ஏம்மா கதை பேசினேன் சொல்லட்டி அவளோ கிட்ட. ஏன் உன் மூஞ்சி சுருங்கி போய் கிடக்கு? நான் உன்னெல்லாம் இழுத்து கோத்து விட மாட்டேன் பாத்துக்க. சும்மா சொல்லிட்டி. உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்க சொல்லி போடுறோம். என்னமோ சொல்ற, என்னை இழுத்து நீ வம்புல மாட்டி விடாத இருக்க மாட்டேன் பிறகுக்கா. உன்கிட்ட தெரியாம வந்து நான் விசாரிக்க வந்ததுக்கு எனக்கு தேவைதான் பாத்துக்க.
அக்கா லலிதாக்கா, எதுவா இருந்தாலும் சொல்லுக்கா. இப்போ என்ன உன்னா கழுத்தைய வாங்குறாங்க? பைத்திய மாட்டோம் வேணா பயந்துட்டு கிடக்குற. ஒண்ணுமே இல்லக்கா, கோச்சுக்காத. என்ன யார் சொன்னதுன்னு சொல்லுக்கா.
ஐயா, அந்த அக்கா பயப்படுத்துட்டி. ஏக்கா, நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதுவா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். இப்படி இல்லாத பொல்லாத ஊருக்குள்ள சொன்னா அப்ப எங்க மான மரியாதை என்னக்கா ஆவறது? என் புருஷனே ஒரு குடிக்காரன், இழுத்து போட்டு என்ன உத உதன்னு உதச்சா என்னக்கா நடக்கிறது சொல்லு பாப்போம். என் உடம்புல அடி வாங்க தகுதி இருக்கா, தெம்பு இருக்கா? இந்த அக்கா பாவம் உடம்பு வச்சுக்கிட்டு இது புருஷன்கிட்ட இது வாங்கணும், இவ உத வாங்கணும். எத்தனை பேர் இதுல பிரச்சனையில அடங்கி இருக்கிறோம். சொல்லுக்கா, அது யார் சொன்னதுன்னு. ஏன்டி சயா சொல்லி நான் வந்து இவங்க தான் சொன்னாங்கன்னு யாரடி காட்டுறது? எல்லாம் பேசிக்கிறாள் ஒட்டி ஊருக்குள்ள. சும்மா பைத்தியக்காரி மட்டும் எண்ணிக்கிட்ட ஏறுறாள் விடுவா. ஐயய்யா, ஏட்டி உனக்கு தெரியும்னுட்டு இப்ப இல்லைன்னு சொல்றியாட்டி. பைத்தியம் பைத்தியம். பயப்படாதக்கா. பொதுவா ஏன்க்கா சொல்ற? யார் சொன்னாலும் ஒரு வார்த்தை சொல்லு. இவங்க தான் சொன்னாங்கன்னு சொன்னாக்கா நைஸா நாங்க போய் பேசி பிரச்சனை என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிடுறோம். நீ பயப்படுறதுக்கே வேலை இல்லை பாத்துக்கா. சரி சொல்றேன், என்னத்துக்கு இப்ப நான் வந்து தெரியாம சொல்லி உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் பாரு, மாட்டிக்கிட்டேன்.
ஏக்கா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் கேரண்டின்னு சொல்கிறோம்ல. ஏக்கா நீ நல்லாவே யோசிச்சு பாரு, நீ எங்கள் கூட இருக்கிறவ. நாங்கள் எதுக்குக்கா இன்னொருத்தைய பிரித்து இன்னொருத்தி கூட அனுப்பி விட்டு தாலி கட்டி வச்சு அவளுக்கு நல்லது கெட்டது செஞ்சு சீர் சனத்தையெல்லாம் கொடுத்து பத்தாயிரத்துக்கு எங்கள் வீட்டு நகையை கொண்டு போய் அவகிட்ட கொடுத்து இம்மா வேலை எதுக்கு எங்களுக்கு ஊரா விட்டு குட்டிக்கும் பயலுக்கும் செய்யணும்னு எங்களுக்கு என்னக்கா காண்டுவாதம் வந்து கிடக்கு. அவ்வளோ தான் சொன்னாலும் அந்த இடத்துல நீயே எது திட்டிவிட்டு கேடி கட்டு வரத்தை விட்டுப்புட்டு நேராக தூக்கிக்கிட்டு அக்கா கிட்ட வந்து சொல்கிற. நீ வச்சிருக்க நம்பிக்கை அவ்வளோதானே எங்கள் மேலே? சொல்லு பார்ப்போம்.
புரியுது எனக்கு. நான் சொல்லியும் தான் பார்த்தேன், அவ்வளோ கேட்க மாட்டாள் ஓட்டி, ஒரே கும்மாளம் கொட்டிக்கிட்டு கிடக்கிறாளுவோ. இந்த மாதிரி நம்ம ஊரில் எவன் எவனோட ஓடி போனாலும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஆள் ஒருக்கு 3 பேர் இருக்கிறாளுவோ, இவ்வளோ போதும் இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டலுக்கரகம் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறாளுவோ. நான் என்னடி செய்ய சொல்றீங்க? ஏட்டி நாங்களாட்டி இவ்வளோக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். இதெல்லாம் என்ன டீ இது பொழப்பாட்டி எங்களுக்கு வேலை. ஏதோ அன்னைக்கு நாங்கள் போய் வேடிக்கை பார்க்க போன இடத்துல அந்த பொம்பளை இழுத்து கதவை சாத்தி பிடிச்சி இவங்க 2 பேரும் நடுத்தல நின்னாங்களே. போனா போது பாவமா இருக்குன்னு வீடு பார்த்து நாங்கள் வீடு கொடுத்தா இதை வந்து இந்த ஊருக்காரவே எம்மா கேவலமாக பேசுகிறா பாரு பாரு. நாங்கள் என்னத்த சொல்கிறது, எல்லாம் அவ அவளுக்கும் வீட்டில் அவ வீட்லேயும் ஒரு ஒரு பிரச்சனை நடக்கும், அப்போ தெரியும் பார்த்துக்க. ஏதோ பாவம் நான் ஒரு 2 பொட்டை பிள்ளைய பெற்றிருக்கிறோம், அந்த பிள்ளையும் வயசு புள்ள, வெளியில் நின்னா என்ன ஆவறது? நம்ம ஊரில் திருடன் ஜாக்கிறத எல்லாம் எல்லாம் தான் இருக்குது. எல்லாம் போஸ்டரே அடிச்சு ஒட்டிக்கிறானோ திருடன் ஜாக்கிறது திருடன் ஜாக்கிறதுன்னு. போனா போதே நல்லது செய்வோம்னு செஞ்சு வச்சதுக்கு நாங்கள் 3 பேர் இந்த ஊரில் யார் யார் ஓடி போகிறாங்களோ அவங்கவுங்கள சேர்த்து வைக்கிறதா எங்களுக்கு வேலையாட்டி. இதெல்லாம் என்ன இது கொடுமையாக இருக்கா?
ஏக்கா நீ வள வளன்னு பேசாத. லலிதாக்கா உனக்கு இதில் எந்த பிரச்சனையும் வராது. சொன்னது யாரு அதை மட்டும் சொல்லு. நாங்கள் நைஸாக போய் பேசி எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு வந்துடுறோம்.
இது மாதிரி இன்னொரு வாட்டி பேசக்கூடாதுக்கா. ஏன்க்கா சொல்லுக்கா, நீ பயப்படாத.
நாங்க சொல்லி உனக்கு நம்பிக்கை இல்லை பாத்துக்க. ஏக்கா, நீ எதுக்குக்கா பயப்படுற? சொல்லு, தைரியமா சொல்லு. ஏட்டியே, இம்மா உண்மையை நீங்க சொல்றீங்க, நான் எதுக்கு உங்களை நம்பாத இருக்கணும்? ஏக்கா, நீ தான் உண்மையை பேசுறியே, எனக்கு உன்னை பத்தி தெரியாத? நாளா இனிமே பயப்படுறதுக்கு இல்லக்கா. வாக்கா, சேர்ந்தே போய் சண்டை போடுவோம். இல்லடி லலிதா, வானா வானா, உனக்கு ஏண்டி எங்களால பிரச்சனை? உன் புருஷனே ஒரு டென்ஷன் பார்ட்டி. நாங்க எதை மாட்டினதும் மாட்டிப்புட்டோம். நாங்களே இதை சமாளிச்சு வெளில வரோம். நீ எங்களுக்கு இதை சொன்னதே பெரிய விஷயம் டி. நீ நல்லா இருந்தாலே போதும். நீ யாருன்னு மட்டும் சொன்னது யாருன்னு மட்டும் சொல்லு. நாங்க எப்படி கண்டுபிடிக்கணுமோ கண்டுபிடிச்சிக்கிறோம். நேரடியாக கூட போய் கேட்க மாட்டோம் டி. நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படியாப்பட்ட பொய்யை எப்படி சித்தரிச்சு சொல்லிருக்காளோ பாரு. அவ்வளோ சொன்னாலும் நான் கேட்டு வந்த மாதிரி என்ன தான் சொல்லணும். நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன். உங்க மேல நம்பிக்கை இல்லாத வாங்கிட்டே வந்து கேட்டேன் பாரு, அது ஏன் தப்பு? உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்கணும் சட்டப்படி. நீ என்ன பண்ற பண்ணுக்கா. எப்படியோ ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டே நீனு. சரி சரி, வாங்க போவோம். அது யாருன்னு கண்டு.